கிருஷ்ணகிரி மாவட்டமானது கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி ஆகிய மூன்று மாநிலங்களின் தேசிய நெடுஞ்சாலைகள் சந்திக்கும் மாவட்டமாகும். மேலும் குண்டூசி முதல் விமானம் வரை தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள் நிறைந்ததும் ஆண்டுக்கு மூன்று கோடி ரோஜா மலர்களை உற்பத்தி செய்யும் ஓசூர் பகுதியும், லிட்டில் இங்கிலாந்து என்று அழைக்கின்ற தளி தொகுதியும், குட்டி சூரத் என்றும் பல லட்சம் டன் மாங்கனிகளை கொடுக்கின்ற பர்கூர் தொகுதியும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் போன்ற முக்கிய அரசு அலுவலகங்களும், எண்ணற்ற கிரானைட் மலைகளும் மற்றும் பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மல்லிகை பூக்களை உற்பத்தி செய்கின்ற கிருஷ்ணகிரி தொகுதியும் இந்த மாவட்டத்தின் அடையாளமாக உள்ளது. கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை தனி தொகுதி, வேப்பனஹள்ளி, ஓசூர் மற்றும் தளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்து ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது நபர்களும், பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்து இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது நபர்களும், முன்னூற்றி ஐந்து இதர பாலினத்தவர்களும் என மொத்தம் பதினாறு லட்சத்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று வாக்காளர்கள் உள்ளனர். இந்த வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் இருந்து நடைமுறையில் உள்ள கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் ஒன்பது முறை வெற்றி பெற்றுள்ளது. இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் வாழப்பாடி ராமமூர்த்தி அதிகபட்சமாக நான்கு முறை வெற்றி பெற்றுள்ளார். திமுக ஐந்து முறையும், அதிமுக மூன்று முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் செல்லக்குமார் அதிமுக வேட்பாளர் கே பி முனுசாமியை விட சுமார் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். இந்த மாவட்ட மக்களின் எண்பது ஆண்டுகால கோரிக்கையான ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ஓசூர் ரயில்வே பாதை, பாண்டிச்சேரி திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை, அரசு மருத்துவக் கல்லூரி போன்ற பல கோரிக்கைகளுக்கும் ஒப்புதல் பெறப்பட்டதாக தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் போட்டி போடுகிற போது இந்த தொகுதி மக்களுக்கு நான் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஜோலார்பேட்டையிலிருந்து கிருஷ்ணகிரி வரை வந்து கொண்டிருந்த ரயில்வே பாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு சுதந்திர இந்தியாவில் தேர்தலுக்கு தேர்தல் எல்லா வேட்பாளர்களாலும் எல்லா அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்களாலும் இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி என்பது ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ரயில்வே மார்க்கத்தை ஓசூர் வரை நீட்டித்து அந்த மார்க்க ரயில்வே திட்டத்தை கொண்டு செயல்படுத்துவோம். ஒவ்வொரு கட்டமாக ரயில்வே துறையினுடைய ஒவ்வொரு அதிகாரிகள் மட்டத்தில் அது பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய தேவையான புள்ளி விவரங்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான எல்லாம் கொடுத்து தான் கடை இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அமைச்சரிடமிருந்து நான் இதற்கான ஒப்புதலை பெறுகிறேன். ரெண்டாயிரத்தி இருநூறு இருநூற்றி அறுபது கோடி ரூபாய்க்குன்ற மாதிரி இப்போ வந்து அவங்க வந்து அதுக்கு அந்த திட்ட அறிக்கை தயார் செய்திருக்காங்க. ஏறத்தாழ எண்பது ஆண்டுகளாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்து மக்களுடைய கோரிக்கை, இந்த கோரிக்கை இன்றைக்கு நான் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி இன்றைக்கு அந்த மக்கள் முன்னாலே அதை நிறைவேற்றிவிட்டு இன்றைக்கு நான் அவர்கள் முன்னால் இதை இந்த இதை வந்து விரிவாக சமர்ப்பிக்கிறேன். அன்றைக்கு கிடப்பிலே கிடந்த கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை சாலை அமைச்சரோடு பல முறை பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முறை கொரோனா காலத்தில் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாகவே அதிகாரிகள் அமைச்சர்களும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த சாலை இப்பொழுது போடப்பட்டு அதுவும் முடிகிற தருவாயில் இருக்கு. மூன்றாவது வாக்குறுதி என்பது மருத்துவக் கல்லூரி. கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவேன் என்று நான் சொல்லியிருந்தேன். காரணம் என்னன்னா, இந்த மாவட்டத்து மக்கள் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு நோய் என்று சொன்னால் அதுக்கு சிகிச்சை பெறுவதற்கு சென்னைக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் வேலூர் சிஎம்சி செல்ல வேண்டும், இல்லை என்றால் பெங்களூருக்கு செல்கிறார்கள். எனவே ஒரு நல்ல ஒரு மருத்துவக் கல்லூரி இந்த பகுதியில் அமைக்கப்படும் என்று சொன்னால் மக்கள் இந்த அளவிற்கு அலைய வேண்டிய தேவையில்லை. இதை போல ஒசூரை சார்ந்த மக்கள், தளி பகுதியை சார்ந்த மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிற டிவிஎஸ் நகரில் இருக்கிற ரயில்வே மேம்பாலம், இந்த ரயில்வே மேம்பாலம் அதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு அதை இரண்டு வழி பாதைக்கான அனுமதி முதலில் வழங்கப்பட்டது. இதெல்லாம் நான் வந்து மக்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதிகளும் ஆங்காங்கு பார்த்து தெரிந்து கொண்டு அவருடைய தேவையை உணர்ந்து இந்த தொகுதி மக்களுக்காக பல ஆண்டுகள் கிடப்பிலே கிடந்த திட்டங்கள் அவற்றெல்லாம் இன்றைக்கு வந்து பெற்றுக் கொடுக்கப்பட்டு அதெல்லாம் செயல் வடிவத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தினசரி பல்லாயிரக்கணக்கான மக்கள் பெங்களூருக்கு தினசரி பயணம் செய்து வர வேண்டிய கட்டம் அவருடைய வாழ்வாதாரத்திற்கு முக்கியத்துவம் என்பதை உணர்ந்து கொண்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக இரண்டு மாநிலங்களுக்கிடையேயான மெட்ரோ ரயில் இணைப்பு திட்டத்திற்கான கொள்கை ரீதியான ஒப்புதலை உங்கள் மக்கள் தொண்டன் இந்த எளியவன் இந்த தொகுதிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த தொகுதி மக்களுடைய அத்தனை உணர்வுகளையும் தேவைகளையும் உணர்ந்து அந்த அத்தனை திட்டங்களையும் இந்த தொகுதிக்கு நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன்.
எல்லா வேட்பாளர்களாலும் எல்லா அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்களாலும் இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி என்பது ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ரயில்வே மார்க்கத்தை ஓசூர் வரை நீட்டித்து அந்த மார்க்க ரயில்வே திட்டத்தை கொண்டு செயல்படுத்துவோம். ஒவ்வொரு கட்டமாக ரயில்வே துறையினுடைய ஒவ்வொரு அதிகாரிகள் மட்டத்தில் அது பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய தேவையான புள்ளி விவரங்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான எல்லாம் கொடுத்து தான் கடை இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அமைச்சரிடமிருந்து நான் இதற்கான ஒப்புதலை பெறுகிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கேந்திரிய வித்யாலயா, நவோதயா பள்ளிகள் அமைக்கப்பட வேண்டும். மாங்கனி, ரோஜா, தென்னை உற்பத்திக்கு அரசு கொள்முதல் விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும். நகர பகுதிகளில் அமைந்துள்ள சுங்கசாவடி அகற்றப்பட வேண்டும். ஜோலார்பேட்டை, கிருஷ்ணகிரி, ஓசூர் ரயில்வே பாதை பணிகள் தொடங்கிட வேண்டும். பெங்களூருக்கு இணையான தொழில் வளர்ச்சி கிடைத்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து திருமால் பேசுறேன். இப்போ வர எலெக்ஷன்ல வந்துட்டு நாங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, கிருஷ்ணகிரியில ரயில்வே பாதை இல்லாம இருக்குது. ரயில்வே பாதை அமைச்சு தந்தா நல்லா இருக்கும். மாம்பழம், தென்னை, மல்லிகைப்பூ சாகுபடி அதிகமா இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நிலையான ஒரு விலையை அமைச்சு தரணும்.
என் பேர் வந்து சேகருங்க. இங்க நான் கிருஷ்ணகிரி மாவட்டம்னு பேசுறேன். கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட மெயினான பிரச்சனை என்னன்னா, இந்த மாவட்டத்துல ஒரு எண்பது ஆண்டு காலமா ரயில்வே பாதை வந்து இல்லை. அது எங்களுக்கு வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து எங்களுக்கு அந்த ரயில்வே திட்டத்தை வந்து இன்னும் இது வரைக்கும் நிறைவேற்றி தரல. கேந்திரிய வித்யாலய பள்ளியும் நவோதயா பள்ளியும் எல்லா மாவட்டத்திலும் இருக்கு. இது வரைக்கும் எங்க மாவட்டத்துல வந்து இல்லை. மா விளைச்சலும் மல்லிகைப்பூ விளைச்சலும் வந்து நிறைய இருக்கு. அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து நிலையான ஒரு விலையை வந்து நிர்ணயிக்கணும்.
வணக்கம், என் பேர் பவின். நான் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேன். நான் முதல் முறையாக வாக்களிக்க போகிறேன். என்ன மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு யார் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிற உதவியெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் வாக்களிக்க போகிறேன்.
கர்நாடகா ஆந்திர மாநில எல்லையில் அமைந்துள்ள கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி மக்களின் எண்பது ஆண்டு கால கோரிக்கையான கிருஷ்ணகிரி ஜோலார்பேட்டை ஓசூர் ரயில்வே பாதை அமைக்கப்பட வேண்டும். மாவட்டத்தின் அடையாளமாக உள்ள மாங்கனி, ரோஜா, தென்னை உள்ளிட்ட விவசாய பயிர்களுக்கு நிரந்தரமான விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும். பெங்களூருக்கு இணையான தொழில் வளர்ச்சியும் இதன் மூலமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும். மாவட்டத்தை முன்னிலை மாவட்டமாக மாற்றப்பட வேண்டும் என்பது இந்த மாவட்ட மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.